ஆமா இந்த வண்டில எத்தனை நேரம் பக்கத்து வீட்டு வண்டியில ஏத்த முடியும் பக்கத்து வீட்டு வண்டியில ஏத்த முடியும் ஆயிரம் பிள்ளைங்க ஏறுது எதுக்கு வண்டி எடுக்கிறீங்க நீங்க வண்டி எதுக்கு எடுக்கிறீங்க அவங்க வீட்டு படத்துல தான் உங்களுக்கு சம்பளம் வருது அது ஞாபகம் வச்சுக்கோங்க முதல்ல ஏறதுக்குள்ள உங்களுக்கு என்ன அவசரம் நீங்க எல்லாம் எங்க பேசணுமோ அங்க பேச மாட்டீங்கப்பா எங்க பேசக்கூடாது அங்க பேசுவீங்க உனக்கு ரோஷம் வரணும்ல இதே வந்து அப்படியே போயிட்டு இருக்கீங்க நீங்க வந்த போதும் நிக்கறீங்க பா உன் கூட படிக்கிற பையன் தெருல நிக்கறானே நீதான் பேசணும் அதுக்கு நான் பேச முடியாது நம்மதா வண்டி அதை ஞாபகம் வச்சுக்க கண்டக்டர் கூப்பிடனா ஒருத்த போனவன் போனவன் தான் வரமாட்டேன்